வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் kalathappam எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பச்சரிசியில் தண்ணி சேர்த்துட்டு அதை அப்படியே மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட்டானதுக்கு பின்னால் அதில் கா மூடி தேங்காவை நல்லா சில்லு சில்லு அந்த மாதிரி சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த தேங்காய் கூடையே சின்ன வெங்காயமும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்க சின்ன வெங்காயம் சாப்பிடாதனால நாங்கள் வந்து தேங்காய் மட்டும் வதக்கி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கு பின்னால் அதை வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசியை மாற்றிக்கலாம். இப்போ அது கூட ரெண்டு ஸ்பூன் சோறு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பச்சரிசியை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மாவு இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு வாணலில் நம்ம எந்த கப்பில் அரிசி பச்சரிசி மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் ஒரு கப் மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். அதில் அரை கப் தண்ணி சேர்த்து இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா பாகாக விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே ரிமூவ் ஆகுறதுக்கு அதை ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகு சேர்த்துடலாம். வெள்ளைப்பாகு சூடாக தான் இருக்கணும். அதை அப்படியே சேர்த்துடலாம். எந்த ஒரு கட்டியும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம தேங்காய் வறுத்து வச்சுருந்த குக்கரில் குக்கர் நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்படி ஹீட்டாக இருக்கும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பாகு பச்சரிசியை சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் மட்டும்தான் அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம், வெயிட் எதுவுமே போடாமல். இப்போ நம்மளோட எந்த அடுப்பு சின்னமாக இருக்கோ அந்த அடுப்பில் ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக்காக விட்டுறலாம். நம்மளோட குக்கர் ரொம்ப லேசாக இருந்துச்சு அப்படின்னா கீழே தோசைக்கல் வச்சிடலாம். கீழே இருக்க பாத்திரம் நல்லா கனமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் கிடைக்கும். கரெக்டாக நம்ம ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஆஃப் பண்ணிடணும். நம்ம கூட கொஞ்சம் நேரம் ஆனாலும் கீழே அடி பிடிச்சிரும். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்டான kalathappam ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் white rose journey subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.